கடாரத்தரசன் அத்தியாயம் 33. மயக்கம் கொண்ட மயில். கடாரத்து நீரணையில் ஒரு தீவு. கரை இறங்கிய புறவுகளிலிருந்து அரித்து எடுத்து கொண்டிருந்த வலைகளின் இடைவெளி வழியே துள்ளி எழுந்து வீழ்ந்து கொண்டிருந்த மீன்கள் கொல்லன் பட்டறையில் தெரிக்கும் கனற்கங்குகளாக பட்டன அவனுக்கு. அரை காதம் சென்று வந்தாலே அடைக்க முடியாமல் தான் அள்ளி கொண்டு வர வேண்டும். அத்தனை வகையில் தொகையில் இங்கே மீன்கள் கிடைக்கும். அத்தனை செழிப்பான கடல் இது. அவனுக்கு அந்த கடல்தான் காதலி. அவளை விட்டு பிரியவே மனம் வராது. கல வருகை அறிய புலனறிவுக்கு சிலர் இருக்கின்றனர். அவர்கள் வந்து செய்தி சொல்லி இவன் கிளம்பி செல்லும் வரை இவன் கடற்கொள்ளையன் அல்ல, ஒரு சாதாரண மீனவன். அதிலும் பொழுது நன்றாக இருந்துவிட்டால் போதும், இவனும் சங்குத்துறை பக்கம் சென்று விடுவான். ஆளரவமற்ற அமைதியான நீள்கடல், பார்க்க தெவிட்டாத நீலக்கடல். வெளியிலிருந்து பார்ப்பதற்கே இத்தனை அழகு என்று வர்ணிப்பவர்கள் உள்ளே பார்க்க வேண்டும் என்று எண்ணி சிரித்துக் கொள்வது அவன் வழக்கம். அவனது பொழுதுபோக்கே அதுதான். ஆழ்கடலில் மூழ்குதல். அலைகளற்ற கடலின் ஆழத்து நீளமும் அதன் அடியில் பதிந்த ஆயிரம் ஆயிரம் அற்புத உயிரினங்களின் ஜாலமும் முதன் முறையாய் பார்ப்பவர்க்கு கண்களுக்குள்ளே ஒரு பிரளயத்தை நிகழ்த்துவது நிச்சயம். அப்படி ஒரு வர்ண வெடிப்பு. அதுவும் இந்த கடாரத்து கடல் தனி ஒரு உலகம். அவ்வளவு நிறங்களும் அத்தனை அழகும் மொத்தமாய் இப்படி கொட்டி கிடப்பது இங்கே மட்டும்தான் என்பது அவன் எண்ணம். நல்ல வேளை, மனிதனுக்கு சிறிது காலத்துக்கு மேல் மூச்சடக்க முடியாது. இல்லையென்றால் இருக்கிற அழகுக்கு கடலுக்குள் அல்லவா ராஜ்யங்கள் அமைத்துக் கொள்வார்கள். அவனுக்கு அத்தனை ஆசை இல்லை. ஆனால் அவனது ரசனைக்கு அழகிய சங்குகளும் கிடைத்தற்கரிய நித்தில கூடுகளும் அவன் கண்களுக்கு மட்டுமே சிக்கும். அவன் மூழ்கி சேந்தும் பொருட்களுக்கும் சந்தையில் எத்தனை மதிப்பு என்று அவனுக்கும் தெரியும். ஆனால் அவனுக்கு இது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமே. அன்று கூட ரங்காவின் பெண் சீமா சங்கு வளை கேட்டு கொண்டிருந்தாள் என்று அரை காதம் கடந்து முங்கு கல் கட்டி கொண்டு 40 அடி ஆழத்தில் குதித்து அழகிய செம்பொன்னிற சங்குகள் சில சேகரித்து கொண்டு வந்தான். அவற்றை செதுக்கி வளையல்கள் செய்ய சொல்லிக் கொடுத்துவிட்டு தன் குடில் நோக்கி நடந்தான். ஈரம் தோய்ந்த உடலை கடற்காற்றில் உலரவிட்டபடி அவன் நடந்த விதம் பார்த்து களிப்பும் கவலையும் ஒருங்கே கொண்டு விழித்தன ஒரு குடிலின் உள்ளிருந்து உறுத்த இரு விழிகள். அந்த விழிகளுக்குரிய மனிதன் மெல்ல ஏகவீரனை பின்தொடர்ந்தும் வரலானான். ஏகவீரன் தன் குடிலை சமீபித்து உள்ளே நுழைந்தான். என்ன வைத்தியரே, அப்பா விழித்து விட்டாரா? இன்றாவது நான் அவருடன் அளவலாவலாமா? நான் ஏது செய்யட்டும் ஏகவீரா? உடலில் ஏதும் கோளாறில்லை. அவருக்கு ஏதோ மனக்கிலேசம், அதனால் ஏற்பட்ட ஆயாசம்தான் இதற்கு காரணம்.
போருக்கு பின் உடல் நலம் குன்றி குடிலே கதியான போதும் கூட இவர் இப்படி பேச்சின்றி படுத்திருந்ததை நான் கண்டதில்லையே. அதனால்தான் எனக்கு கவலையாக இருக்கிறது வைத்தியரே. போகிறது விடு. இதோ இப்போது விழிப்பது போல தெரிகிறது பார். நீ பேசலாம். ஏகவீரா, நினைவிருக்கட்டும், அவர் மனம் சுணங்கும் விதமாய் ஏதும் பேசாதே, தெரிகிறதா? ஆகட்டும் வைத்தியரே. ஏகவீரன் கட்டிலை நோக்கி நகர்ந்து அருகே ஒரு முக்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அமர்ந்தான். அவன் கண்கள் கட்டிலின் மீது கிடந்த உருவத்தையே நோக்கி கொண்டிருந்தன. நார் போல கிடந்த அந்த பெரியவர் சில ஆண்டுகள் முன்பு வரை ஓராளாய் 50 பேரை கூட சமாளிப்பவர் என்று சொன்னால் நம்ப கூட முடியவில்லை. அவர் முகம் பார்த்த பயத்தில் மயங்கிய வணிகர்களை கூட ஏகவீரன் கண்டிருக்கிறான். அவரா இப்போது இப்படி இருக்கிறார்? ஏகவீரனின் எண்ண அலைகளை கலைத்தபடி கண் திறந்து அவனை பார்த்து புன்னகைத்தார் அந்த பெரியவர். வீரா! அப்பா! குரல் நடுங்குகிறதே, பேச முடியாவிட்டால் விடுங்களேன். இனியும் முடியாது வீரா, இன்னும் எத்தனை காலமோ? அப்பா, இப்படியெல்லாம் விபரீதமாக பேசாதீர்கள், உமக்கு ஒன்றும் இல்லை. வீரா, உன்னை நினைத்தால்தான் எனக்கென்ன அப்பா? கண்ணுக்கு கண்ணாய் பெற்று வளர்த்த அன்பு தந்தை நீங்கள் இருக்கையில் எனக்கு என்ன வந்தது? சட்டென கண்கள் பனித்து போயின அந்த பெரியவருக்கு. அதற்குள் கலங்குகிறாரே, உடலின் தளர்ச்சி உள்ளத்தையும் தொட்டுவிட்டது போலும் என கலங்கினான் புதல்வன். உள்ளத்தின் தளர்ச்சியே உடலை உருக்கி கொண்டிருக்கிறது என்ற உண்மை அறியாமல். வீரா, ஒரு தந்தையாய் நான் என் கடமைகளை சரிவர செய்தேனா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு மகனாய் ஒரு தந்தைக்கு செய்ய வேண்டிய அத்தனையையும் அதற்கு மேலும் நீ எனக்கு செய்து விட்டாய். ஆனால் இப்போது நான் அதற்கு தகுதியுடையவன்தானா என்ற ஐயம் என்னை கொன்று தின்கிறது. அப்பா, இது என்ன உளறல்? தந்தைக்கு செய்யும் கடமைக்கு தகுதி என்ன வேண்டும்? அப்படி ஒன்று இருந்தாலும் அது தங்களை காட்டிலும் வேறு யாருக்கு அதிகமாக இருக்க முடியும்? இருக்கிறது வீரா, ஒருவருக்கு இருக்கிறது. அது யார்? உன்னை பெற்ற உன் உண்மை தந்தை. ஏக வீரன் பிரமித்து நின்றான். என் செவிகள் சரியாகத்தான் கேட்டனவா? உன் தந்தை என்றா சொன்னார் அப்பா? ஆம் என்று மீண்டும் உறுதிப்படுத்தினார் அவர். வீரா, உன் தந்தைக்கு நீ ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்ய காலமும் வந்துவிட்டது. இத்தனை நாட்களில் நீ செய்திருக்க வேண்டியது என்னால் பறிபோனது. ஆயினும் அவற்றை நான் தெரிந்தே செய்யவில்லை. அந்த பெரியவர் மட்டும் வந்து சொல்லவில்லை எனில் எனக்கு தெரியாமலே போயிருக்கும். எந்த பெரியவர்? அப்பாவின் கண்கள் வாசல் பக்கம் செல்ல காத்திருந்தது போல கதவு புறமிருந்து வந்தது அந்த உருவம். அது அருகில் வந்ததும் பார்த்த ஏகவீரன் மீண்டும் பிரமித்தான். அபராஜிதரின் களத்தில் அவனைக் கண்டு மூர்ச்சையான பெரியவர்தான் அவர். ஐயா, நீங்களா? நீங்கள்தான் அப்பாவிடம் ஏதேதோ சொன்னீர்களா? ஆனால் தாங்கள் யார்?
நான் யார் என்பது இருக்கட்டும் ஏகவீரா, முதலில் நீ யார் என்று உனக்கு தெரியுமா? அதை நான் சொல்கிறேன், நீ என்னுடன் வா. எங்கே? தற்சமயம் துமசி தீவுக்கு. காலையில் குளித்து உணவும் முடித்து கிளம்பினர் அபுவும் நித்திலனும். அந்த ஓலையின் கனம் மடியில் இல்லாத போதிலும் அதனினும் அதிக கனம் மனதில் ஏறிக்கொண்டிருப்பதை நித்திலன் உணர்ந்தே இருந்தான். அவர்கள் மித்ராவின் மாளிகைக்கு வந்தனர். நிட்லா, இடுடான் மிட்ரா வசிக்கும் பகுடி. நீ சென்று பேசிக்கொண்டிரு. அங்கெல்லாம் நான் வரக்கூடாதல்லவா? எனக்கு வேறு வேலை இருக்கிறது. நித்திலனை பார்த்து பாவனை காட்டி சிரித்துவிட்டு இரண்டே தாவலில் வேறொரு பகுதிக்குள் அபு நுழைந்துவிட நித்திலன் முன் வாசல் வழியாக உள்ளே நுழைய முனைந்தான். அங்கே முரட்டு வீரன் ஒருவன் அவனை தடுத்து நிறுத்தினான். மன்னிக்க வேண்டும், நீங்கள் இப்போது உள்ளே செல்ல முடியாது. மித்ரா தேவியை எனக்கு நன்றாக தெரியும், அவர்களை பார்க்க வேண்டும். அவர் இப்போது யாரையும் அனுமதிக்க கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறார். அவர் அனுமதியின்றி உங்களை அனுமதிக்க முடியாது. ஓ, நல்லது, அப்படியே செய். சென்று அனுமதி பெற்றுக்கொண்டு வா. வந்திருப்பது சோழ நாட்டு நானாதேசி வணிகன் நித்திலங்குமரன் என்று சொல். சொன்னவனையே பார்த்து கொண்டு வாழாவிருந்தான் அந்த காவலாளி. வெகுண்டான் நித்திலன். அடே, என்னை என்ன கிறுக்கன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாயா? போய் கேள் என்றால் சிலை போல நிற்கிறாயே. மன்னிக்க வேண்டும், தற்சமயம் எங்களுக்கு மித்ராதேவி யாரையும் அதிலும் குறிப்பாக உங்கள் பெயரை சொல்லியே நீங்கள் வந்தால் உங்களை உள்ளே அனுப்பக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறார் என்றவனை பார்த்து திகைத்து விட்டான் நித்திலன். நான் வரக்கூடாதாமே? எந்த நேரம் என்றாலும் வா என்றவளா என்னை அனுமதிக்க மறுத்துவிட்டாள்? ஆனானப்பட்ட உத்தம சோழ சதுர்வேதி மங்கலத்து சபையோர் சொல்வதையே காதில் போட்டுக்கொள்ளாமல் இவன் இஷ்டத்துக்கு திரிந்தவன் நித்திலன். இவனுக்கு ஒரு சிறு பெண் தடை விதிப்பதா? என்ன அவமானம்! கண்மண் தெரியாமல் வந்த கோபமா அல்லது அதை சாக்கிட்டு அவளை கண்டுவிடும் வேகமா? எதுவென்று தெரியவில்லை. உள்ளே செல்ல வழி தேடியவன் கண்களில் மற்றொரு வாயிலும் அதன் அருகே தென்பட்ட தலைவாயில் காவலன் அறியாமல் அதனுள் நுழைந்தான். சற்றே வழி தவறி சுற்றிய போதும் விரைவிலேயே நந்தவனத்தால் சூழப்பட்ட பகுதிக்குள் பிரவேசித்தான் நித்திலன். உள்ளிருந்து மெல்லிய யாழின் தந்திகள் எழுப்பிய சங்கீதம் தென்றலாக காதில் நுழைந்தது. சாதாரண நிலையில் இருந்தால் இந்த அழகிய அறையையும் அதில் மிதந்த அகில் மனத்தையும் அந்த இன்பமான சங்கீதத்தையும் நின்று ரசித்திருப்பான். இன்று அவன் அந்த மனோநிலையில் இல்லை. தடை செய்ய வேறு வீரர்கள் யாரும் இருக்கவில்லை. அழகிய கம்பளங்கள் காலை தழுவிக்கொள்ள நடக்கும் சத்தம் கூட தெரியாமல் வேகமாய் நடந்து உட்பகுதிக்குள் நுழைந்தான். கோபத்தின் உச்சியில் எதிரில் இருப்பவற்றை லட்சியம் செய்யாமல் முன்னேறி செல்லும் போர் வேழம் போல சென்று கொண்டிருந்த அவன் அந்த காட்சியில் அப்படியே நிலை குலைந்து போனான். அங்கே மெத்தை ஒன்றில் கேட்பாரற்று கிடந்தது ஒரு சந்தன சிலை. மகர யாழ் ஒன்றை மீட்டியபடி மயில் ஒன்று அங்கே சாய்ந்து கிடந்தது. மித்ராவா இது?
கண்கள் சொல்ல ஒண்ணா வேதனையில் கண்ணீர் சுரக்க, இதழ்கள் அதை வார்த்தைகளில் வடிக்க முடியாது என்று துடிக்க, விரல்கள்தான் ஏதோ சுமையை இறக்கி வைக்கும் சோகத்தில் யாழை மீட்டிக் கொண்டிருந்தன. அப்போதுதான் அது சோகம் ததும்பும் இசை என்றும் நித்திலனுக்கு புரிந்தது. அந்த நொடியில் அவளை அப்படி ஒரு நிலையில் பார்த்த நித்திலனுக்கு ஓடோடி சென்று அந்த அகன்ற விழிகளிலிருந்து வழியும் அருவியை தடுத்து நிறுத்திட தோன்றிற்று. துடித்து கொண்டிருந்த அதரங்களை சிறை எடுத்தாகிலும் சமாதானம் செய்ய தோன்றிற்று. ஆனால் செய்கைகள் மறந்தவனாய் அப்படியே கல்லென சமைந்து நின்றான் அவன். அந்நிய மனிதரின் காற்றடித்தாலோ என்னவோ மித்ரா மெல்ல கண் மலர்த்தி அவன் புறம் பார்த்தாள். நொடி பொழுதில் கண்கள் தீப்பொறி தாங்கின. ஆ, நீயா? என்ன திண்ணம்? எந்த தைரியத்தில் உள்ளே வந்தாய்? நீ எந்த தைரியத்தில் என்னை உள்ளே வர அனுமதிக்கவில்லையோ அதே தைரியத்தில்தான். ஓஹோஹோ, எங்கள் வீட்டுக்குள் பிறரை அனுமதிக்க கூட சோழ சக்கரவர்த்தியின் அவர் தம் அடிப்பொடியின் சம்மதம் வேண்டுமோ? குரலில் இருந்த கோபத்தில் வலியின் வேதனை கலந்திருந்தது. நித்திலன் பேசாமல் இருந்தான். எனக்கு உன்னையும் உன் கூட்டத்தையும் பார்க்கவே பிடிக்கவில்லை. போ, போய்விடு இங்கிருந்து. அடடா, நேற்று வரை பார்த்து கொண்டே இருந்தவளுக்கு இன்று திடீரென்று பார்க்க பிடிக்கவில்லையா? சரி, போகிறது விடு. உனக்கு என்னை பிடிக்கும் வரை நான் இந்த அறையை விட்டும் வெளியே போகவில்லை. உனக்கு பொறுமையாகவே என்னை பிடிக்கட்டுமே, எனக்கு ஒன்றும் அவசரமில்லை கூறிவிட்டு அருகில் இருந்த ஆசனம் ஒன்றில் விலாசமாக அமர்ந்து கொண்டான் நித்திலன். சி, வெட்கம் கெட்டவர்கள். சோழர் புத்தி எனக்குத்தான் நன்றாக தெரியுமே. காவலர்கள் உன்னை பிடித்து இழுத்து கொண்டு போய் வெளியே போடும் முன்பு நீயாகவே போய்விடு. எங்கோ பார்த்த வண்ணம் முகத்தை கடினமாக வைத்து கொண்டு அவள் சொல்லியும் பதில் இல்லாமல் போகவும் அவன் புறம் திரும்பி பார்த்தாள் மித்ரா. பார்த்தவள் திகைத்தாள். இளநகை மட்டுமே பூத்திருந்த அந்த முகம் சினம் கொண்ட சிம்மத்தை நினைவூட்டியது. அப்போது சிவந்த கண்களுடன் அழுத்தமான காலடிகளில் அவள் அருகில் வந்துவிட்டவனை பார்த்து உள்ளூர ஒரு குளிர் பரவினாலும் அதை மறைத்து அவன் விழிகளை சந்தித்தாள் அவள். இதோ பார் பெண்ணே, சோழர்கள்தான் என்னவோ உலகின் மோசமான பாவிகள் போல பேசும் உன் அதிக பிரசங்கித்தனத்தை மூட்டை கட்டி வைத்துவிட்டு உன் காவலர்களை என் கண்ணுக்கு தெரியாத இடத்தில் ஒளிந்து நிற்க சொல். அடுத்த முறை இதுபோல வேல் தடுத்தால் வெறியனாகி விடுவேன். அவனது ஆணைகள் அவளுக்கு சிரிப்பை உண்டு பண்ணின போலும். பழையபடி ஒரு ஏளன புன்னகை செய்தாள். வேல் தடுத்துதான் வெறியனாக வேண்டுமோ? சும்மாவே அப்படித்தானே உங்கள் கூட்டம்? என்னவோ ஆணைகளை அடுக்கிக் கொண்டே போகிறீர்களே. இது ஒன்றும் உங்களின் கங்கை கொண்ட சோழபுரம் அல்ல, உங்கள் இஷ்டத்துக்கு மக்கள் ஆடுவதற்கு. அல்லது ஸ்ரீவிஜயம் சோழ நாட்டிடம் சாய்ந்துவிட்ட காரணத்தினாலேயே ஸ்ரீவிஜயத்தின் மக்களெல்லாம் சோழர்களின் அடிமைகள் என்று எண்ணிக்கொண்டீரோ? உம்முடன் பேச எனக்கு பொழுதில்லை. அதைவிடவும் உருப்படியான வேலைகள் எனக்கு நிறைய இருக்கின்றன. வெளியே செல்லுங்கள்.
உன் மனம் எனக்கு புரிகிறது. போரில் தோல்வி எத்தகைய துன்பம் என்பதை நானும் தான் உணர்கிறேன். அதற்காக அதை சாக்கிட்டு சோழர்களை ஒட்டுமொத்தமாக இப்படி கேவலமாக பேசுவதும் பண்பல்ல. சோழர்கள் வெறியர்கள் அல்லர், மனிதர்கள்தாம். செய்வது போரானாலும் அதற்கும் புற இலக்கணம் படைத்து பண்பை காக்கும் தமிழினத்தை சேர்ந்தவர்தாம் சோழர்கள். அந்த இலக்கணத்தை தான் மீறித்தான் வெற்றி எனும் இலக்கை அடைய வேண்டும் என்றால் அப்படி ஒரு கேவலமான செயலை ஒருபோதும் செய்ய மாட்டார் எங்கள் மன்னர். ஈழத்தில் போர் நடந்த போதும் கூட அங்குள்ள அன்றாட மக்களின் வளங்களை சூறையாடி சோழ படைகளை நடத்தவில்லை. சோழ தேசத்தை சேர்ந்த புல் பூண்டுக்கும் கூட உணவு தமிழகத்திலிருந்து தருவிக்கப்பட்டது என்பதை மறந்துவிடாதே. வெற்றி எனும் கனி பறிக்க சில சமயங்களில் கிளைகளின் மீதேறித்தான் செல்ல வேண்டும். அதுவும் தர்மத்தில்தான் அடங்கும். உமக்கு கனி கிடைக்க எமக்கு கஞ்சி தொலைய வேண்டுமோ? அதுவும் ஒரு தர்மமோ? ஈழத்து உணவு போனதாம். ஆஹா, அங்கே சுதந்திரமாய் திரிந்தவர்களை சோழ அடிமைகளாக கொண்டு வந்ததை சொல்ல நா கூசுகிறதோ? செய்யும் கொள்ளைக்கு போர் என்று பெயர். அதற்கு இலக்கணம் ஒன்றுதான் குறை. உங்களுக்கும் கடற்கொள்ளையருக்கும் என்ன பெரிய வேற்றுமை? அதே வெறி, அதே திமிர். என்னவோ ஸ்ரீவிஜயம் போரறியா புனித தேசம் போல பேச வேண்டாம் மித்ரா. இப்புறத்து கதைகளும் யாம் அறிவோம். நடந்து முடிந்த ஒன்றிற்காக நாம் இருவரும் தர்க்கித்துக் கொள்வது சரியல்ல. உனக்கு அது அழகும் அல்ல. எனக்கு எது அழகு என்று சொல்லித்தர நீர் தேவையில்லை. இந்த நாடு எத்தனை அழகானது தெரியுமா? அதை எப்படி குதறி போட்டிருக்கிறார்கள் உங்கள் வீரர்கள், பார்த்தீர்கள் தானே? மித்ரா, நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உன் அளவு இல்லை என்றாலும் நானும் வருந்தத்தான் செய்கிறேன். கடக நகரம் வரும் வழியில் கண்ட காட்சிகளால் எனக்கும் மனம் ரணமாகித்தான் போனது. மற்றவர் மரணத்திலும் வலியிலும் களிப்படையும் கேவலமான மனிதனாகவா நீ என்னை நினைத்து விட்டாய்? நான் வெறும் வணிகன்தானே. வருந்துவதை தவிர நான் வேறு என்ன செய்ய முடியும்? அவனது தன்னிலை விளக்கம் அவளை சாந்தப்படுத்தியதோ அல்லது அவனது இரைஞ்சல் குரல் அவளது மனதை இளக்கியதோ சற்று நேரம் பேசாமல் இருந்தாள். நித்திலனும் சோர்ந்து போய் அமர்ந்தான். பிறகு மெல்ல எங்கோ திரும்பிய வண்ணம் கேட்டாள் அவள், என்ன ஆயிற்று? நீங்கள் கொண்டு வந்த ஓலை வேலை முடிந்ததா? தன் பிரியத்துக்குரிய சகி திரும்பிவிட்ட மகிழ்ச்சியில் நித்திலன் சட்டென்று எழுந்து அவள் கையை பிடித்து இழுத்து தன் முகம் நோக்கி திருப்பினான். என்னை பார்த்து பேசு மித்ரா. எத்தனை அற்புதமான செய்திகளை கொண்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? அவற்றை நான் சொல்லும்போது உன் கண்கள் அல்லி மலராய் விரிவதை நான் காண வேண்டும். இன்னும் அவன் கரம் அவள் வளைக்கரத்தை விட்ட பாடில்லை. ஆணின் தொடுகை என்பதாலோ அல்லது அவனது தொடுகை என்பதாலோ உச்சி முதல் கால் விரல் நுனி வரை ஒரு சிலிர்ப்பு மின்னலாய் ஓடி மறைந்தது அவளுக்கு. கஷ்டப்பட்டு கையை உருவிக்கொண்டவள் அவனை பார்த்து முறைத்தாள். ஆகா, என்னவோ உலகமகா உத்தமர் போல நியாயம் பேசிவிட்டு நன்றாக காட்டினீர் உம் சோழ தேசத்து முறைமையை. பழக்கமில்லாத பெண்ணிடம் இப்படித்தான் நடந்து கொள்வதா? அவள் வேண்டுமென்றே கையை உதறிக்கொண்டாள்.
பழக்கம் இல்லாதவளா? என்ன பேச்சு இது மித்ரா? இருந்திருந்து நீ என்னை போய் இப்படி சொல்லலாமா? நீதான் எனக்காக உயிரை கொடுக்கவும் சித்தப்பட்டவளாயிற்றே. நீயும் நானும் தான் ஒன்றாய் ஒரே கலத்தில் 2 நாட்கள் பயணித்திருக்கிறோமே. இதோ இப்போது ஒரே அறையில். உல்லாச பார்வையுடன் இன்னும் சற்று அருகில் வர எத்தனித்தான். சரையிலென்று அருகில் இருந்த வாளை உருவி அவனது மார்பில் வைத்து நிமிர்ந்தாள் அவள். ஜாக்கிரதை, ஒரு அடி முன்னே வந்தாலும் உம் உயிர் உம்முடையதல்ல. திருத்தி சொல் மித்ரா, உன்னை பார்த்த வினாடியிலிருந்தே அது என்னுடையதல்ல. முகம் சிவந்த போதும் மறைத்து கொண்டு தலையை சிலுப்பினாள். இந்த சாகச பேச்சுக்கொன்றும் குறைவில்லை. அதற்கெல்லாம் எனக்கு அவகாசமும் இல்லை, ஆர்வமும் இல்லை. என்ன நடந்தது என்று சொல்ல வீடா மாட்டீரா? காரியம் ஜெயமா? மீண்டும் உங்களுக்கு ஆபத்து ஏதும் வந்ததா? நிமிர்ந்து வசதியாக அமர்ந்து கொண்டு சொல்ல துவங்கினான் நித்திலன். அபுவும் அவனும் கிளம்பி கூத்து பார்க்க ஆலயம் சென்றதும் அங்கே அவன் நித்திய கலா வல்லபரை தேடியதும் சொன்னான் நித்திலன். அவரை மித்ராவுக்கு தெரியுமா என்றும் கேட்டான். அவள் கண்கள் ஒளி பொருந்திய சிந்தனையில் ஆழ்ந்திருந்தன சில காலம். இல்லை குமாரரே, புதிய நாட்டிய குழு ஒன்று வந்திருப்பதாக கேள்வி. அதில் ஒருவராக இருக்கலாம், யாரையும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் எனக்கு ஒரு ஐயம். அத்தனை முக்கியமானதோர் ஓலையை, அதுவும் ஒரு வணிகருக்கு சொந்தமான ஒரு ஓலையை ஒரு நாடக கலைஞரிடமா கொடுக்க சொன்னார் உங்கள் தந்தை? ஆம் மித்ரா, ஒருவேளை அந்த நித்திய கலா வல்லபரும் ஒரு வணிகராய் இருக்கலாம். யாரும் அறியாமல் என்னை அங்கே சந்திக்க நினைத்திருக்கலாம். கடாரத்திலே பெயர் தெரிந்த பெரிய மனிதர் என்கிறீர்களே, இந்த பெயரை நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஆதலால் அது அப்படி இருக்க வாய்ப்பில்லை. அந்த நித்திய கலா வல்லபர் நாடக கலைஞராகத்தான் இருக்க வேண்டும். இருக்கலாம். அந்த பெரிய மனிதர் தன் முகத்தை காட்ட பிரியப்படாமல் தன் தூதனாக இந்த நாடக கலைஞரையும் அனுப்பியிருக்கலாம். என்னவோ எனக்கு இது கொஞ்சம் பிசகாக தெரிகிறதே. நித்திலன் அதை விடுத்து வேறு பேசினான். ஆனால் மித்ரா, நீ அந்த கூத்தை கண்டிருக்கிறாயோ? இல்லையே, இது புதிய குழு என்று சொன்னேனே. ஏன் அத்தனை சிறப்பாக இருந்ததோ? சென்ற பணியை விட இதை பற்றிய பேச்சுதான் அதிகமாக இருக்கிறது. அதற்கு காரணமும் இருக்கிறது. அந்த கூத்தில் வந்த சீதைக்காகவே எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்க்கலாம். கூட்டமே அவளுக்காக கூடியது போலத்தான் எனக்கு தோன்றியது. நித்திலன் கண்களில் வெள்ளி மின்ன கூறியது கேட்டு இவளுக்கு முகம் கடுத்தது. அதை காட்டாமல் சமாளித்து கொண்டு கேலி பேசினாள். அந்த கூட்டத்தில் நீங்களும் சேர்த்தி போலிருக்கிறது. ஆனால் அவள் அழகை பற்றி பேசத்தான் இங்கே வந்தீரா? அட, என்ன கோபம் உனக்கு? கேள் அந்த கதையை. கதையில் மானை துரத்தி கொண்டு ராமர் சென்றதும் பின்னோடு லட்சுமணனும் மந்திரக்கோடு கிழித்துவிட்டு போகிறானா? சீதை தன்னை மறந்து கோட்டை தாண்டுகிறாள். எனக்கு இது பழங்கதை குமாரரே, நம் விடயத்துக்கு வரமாட்டீரா?
சீதை கோட்டை தாண்டி ஓடுகிறாள், என்னிடம் வருகிறாள், எனக்கு மிக அருகில் வந்து என் மீதே விழுகிறாள். அதுவும் எப்படி? என் மார்பு நோக்கி குறியாக வந்த அம்பை தட்டிவிட்டபடி என் மீது விழுகிறாள். பதறி துடித்திடுவாள் மித்ரா என்று எண்ணிய நித்திலனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. உணர்வுகளே இல்லை எனும்படியாக அவள் கற்சிலையென சமைந்து போயிருந்தாள். கண்களில் மட்டும் சீற்றம் மின்னலாக தென்பட்டு மறைந்தது. மித்ரா! அவன் அவளை பிடித்து உலுக்கிய பின்னரே பூ உலகம் வந்தது போல பிறகு என்றாள். தன் ஏமாற்றத்தை மறைத்து கொண்டு நித்திலன் மீதி கதையையும் சொல்லி முடித்தான். அவன் சீதை அவனை காத்து மண்டபத்தடியில் இழுத்து சென்ற விதம் குறித்து சொன்னபோது மிக இலகுவாக அவள் முகத்தில் தோன்றிய சிந்தனை, குழப்பம், சீற்றம் இவை யாவையும் மாற்றி மறைத்து கொண்டதை கவனித்து கொண்டான் நித்திலன். அபு மீண்டும் வந்து சொன்ன செய்தி வரை அனைத்தும் சொல்லி முடித்ததும் சற்று நேரம் பேசாமல் இருந்தாள். அதனால் நித்திலனை தொடர்ந்தான். இவர்கள் இருவரும் யார் என்று தெரியவில்லை. களத்தில் வந்தவர்களா அல்லது இவர்கள் வேறா? கடலில் குதித்து தப்பியவன் அந்த கடற்கொள்ளையனாகத்தான் இருக்க வேண்டும், அவள் கூறினாள். அது நேற்றே தெளிவு. அர்த்த ராத்திரியில் கடலில் குதித்து தப்பி செல்ல துணிவும் திறனும் ஒரு வணிகனுக்கு அமைவது துர்பலம் அல்லவா? உண்மை. கொலை பாதகத்தை தன் கையால் செய்ய ஒரு வணிகன் யோசித்திருப்பான். அதுவும் அவனுக்கு வசதியாக சொல்வதை செய்யும் ஒரு கடற்கொள்ளையன் அருகில் இருக்கையில் கண்டிப்பாக செய்திருக்க மாட்டான். தவிரவும் அந்த கொள்ளையன்தான் உங்களை கொன்று சுறாவுக்கு இரையாக்குவதில் குறியாக இருந்தான். அப்படி பார்த்தால் நேற்று கோவிலில் உங்களை தாக்கியவன் அந்த ஈழத்து வணிகனாகவோ அல்லது அவனது கைக்கூலிகளாகவோ இருக்க வேண்டும். அதைத்தான் நானும் நினைத்தேன் மித்ரா. அவனை அபுவுடன் சென்று பார்த்து வந்தேன். பார்த்தால் சடுதியில் அடையாளம் காண முடியவில்லை. ஈழத்து வணிகனாகவும் இருக்கக்கூடும். அந்த மற்றவன்தான் தப்பிவிட்டான். அவன் மீது அபு குருவாள் எறிந்ததால் அவனும் ஏதோ காயத்துடன் தான் இருக்க வேண்டும். இதை சொல்லவும் மித்ராவின் உடல் ஒரு நொடி விரைத்தது போல தோன்றியது நித்திலனுக்கு. நித்திலன் அவளை வினோதமாக பார்த்தபடி இருக்க அது அவன் பிரமை என்பது போல மித்ரா தொடர்ந்தாள். குமாரரே, எனக்கு ஒன்று மட்டும் விளங்கவில்லை. உங்கள் மீது அம்பு எய்யப்படுவது அத்தனை பேரில் அந்த சீதைக்கு மட்டும் எப்படி தெரிந்தது? ஒரு நாட்டிய பெண்ணாக அவளுக்கு கவனம் முழுவதுமாக அவள் கலையில் தானே இருக்க வேண்டும். அப்படி இருக்கையில் சரியாக அந்த சமயம் அந்த திசையிலிருந்து, அதுவும் அத்தனை கூட்டத்தில் சரியாக உங்களை நோக்கி அம்பு வருவதை அவள் எப்படி யூகித்திருக்க முடியும்? அந்த நேரத்தில் அவள் அந்த விபரீதத்தை கண்டிருந்தாலும் கூட தன் ஆட்டத்தில் தடுமாற்றம் வந்திருக்கும் அல்லது அலறி இருக்க வேண்டும். இரண்டும் இல்லாமல் அதெப்படி அத்தனை தெளிந்த சித்தத்தில் அவள் செயல்பட்டாள்? அதுதான் எனக்கு புரிபடவில்லை. என்னவோ தவறாக தெரிகிறது. அவள் மீது அதீத ஐயம் எழுகிறது. அதெல்லாம் ஒன்றுமில்லை மித்ரா. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வை என்பார்கள் எங்களூரில். இவள் அப்படி இருந்திருக்கலாம்.
அப்படியென்றாலும் அவளது காரியம்தான் யாது? வெறும் நாட்டியக்காரியை அவளுக்கும் நித்தியகலா வல்லபருக்கும் என்ன சம்பந்தமாக நாம் நினைத்து கொள்ள முடியும்? அவள் வெறும் நாட்டியக்காரியாய் இருந்தால் அது சாத்தியமில்லைதான் மித்ரா. ஆனால் அவள் யார் தெரியுமா? யார் தெரியுமா? அவளது கேள்வியில் அவனும் எதிர்பாராத அளவுக்கு எதிர்பார்ப்பும் அதன் எதிரொலியாக அவள் கண்கள் மின்ன கண்டு சற்றே வியந்தான் நித்திலன். அதில் கொஞ்சமே கொஞ்சம் பொறாமையும் தெரிவது போல தென்பட்டது அந்த இளைஞனுக்கு. ஒருவேளை அது அவனது கற்பனையோ என்னவோ. எதுவாகிலும் அது அவனுக்கு இன்பம் கலந்த வியப்பை தந்தது. அதை இன்னும் வளர்க்க விரும்பி பதில் சொல்லாமல் விடுத்தான். யார் என்று தெரியுமானால் சொல்ல வேண்டியதுதானே. வல்லபருக்கு கொடுக்க வேண்டிய ஓலையை ஒரு நாட்டிய பெண் அவளை நம்பி கொடுத்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். அவள் காப்பாற்றிய முறையையும் உங்களை கையாண்ட விதத்தையும் வைத்து பார்த்தால் அவள் சாதாரண பெண்ணாக இருக்க முடியாது. ஆயினும் கூட நித்திய கலா வல்லபருக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஓலையை நீங்கள் ஏன் அவள் கையில் கொடுத்தீர்கள்? என் தந்தை என்னிடம் அந்த கூத்து அரங்கிற்கு சென்று நித்திய கலா வல்லபரை கேட்க சொன்னார். நான் கேட்டேன். முத்திரை மோதிரத்தை பார்த்துவிட்டு ஓலையை தரச் சொன்னார். நானும் தந்தேன். என்ன குமாரரே, இது பொறுப்பற்ற பேச்சாக இருக்கிறது. ஒருவேளை அந்த சாகசக்காரி அந்த நித்திய கலா வல்லபரை கொன்றுவிட்டு அந்த மோதிரத்தை கைப்பற்றி இருக்கலாம் அல்லவா? அடடா, அப்படியும் இருக்குமா என்ன? இப்படியெல்லாம் வன்முறையாக நீ சிந்திக்கிறாய். ஆனால் அந்த மான் விழிகளை கண்டால் கொலை பாதகி போல கொஞ்சம் கூட எனக்கு தெரியவில்லையே மித்ரா. அவனது சிரிப்பு அவளுக்கு கொஞ்சமும் ரசிக்கவில்லை என்பது அவள் முகத்தில் தெரிந்தது. இங்கே காட்டுக்குள் நஞ்சூரிய மலர்கள் பலவும் அழகாகத்தான் இருக்கும் குமாரரே. அழகாக இருப்பதனால் அதில் விஷமில்லை என்றாகிவிடுமா? அவள் கண்கள் உண்மையில் விஷத்தை உமிழ்ந்தன. இதென்ன, அவள் மீது உனக்கு இத்தனை காழ்ப்பு? அவள் அப்படி இருக்க வாய்ப்பில்லை. எனக்கு என்னவோ அவள் மீது நம்பிக்கை இருக்கிறது. நீ அவளை நேரில் கண்டால் இப்படி பேசவே மாட்டாய் மித்ரா. அவன் தீர்மானமாக சொல்லவும் அவள் சற்று நேரம் எதுவுமே பேசவில்லை. அவள் பிறை நெற்றி சிந்தனையில் சிறிதே சுருங்கியது. பின்னர் முகம் தெளிந்தவளாக அவனை பார்த்து சொன்னாள், அப்படி ஒன்றும் அவள் யாரென்று அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் அவசரமும் இப்போது எனக்கில்லை. நீங்கள் அவளை காண செல்கையில் நானும் உங்களுடன் வரலாம் என்றிருந்தேன். என் முடிவை மாற்றிக்கொள்கிறேன். நான் வரவில்லை. நீங்கள் மட்டுமாய் சென்று கண்டு இன்புற்று வாருங்கள். அதுதானே எனக்கும் வேண்டும். அதற்காகத்தானே இவ்வளவும். மனதுக்குள்ளே நித்திலன் சிரித்து கொண்டான். சந்திப்பு இன்னும் சில பல தினங்கள் கழித்து என்று பேச்சு. அதுகாரும் தொழிலோடு நமது உளவு வேலையை நிறுத்த வேண்டாம். முடிந்தவரை முயற்சி செய்வோம், சரிதானா?
ம். சிரத்தையற்ற பதிலில் நித்திலன் சற்று மனம் கசங்கினான். கவலையா, கோபமா, அன்றி சிந்தனையா? என்னவோ போகட்டும் என்று எண்ணிக்கொண்டு விடைபெற விழைந்தான். அவன் எழும்போதுதான் மித்ரா எழாமல் அமர்ந்த வண்ணமே விடை கொடுத்தது திடீரென அவனுக்கு உரைத்தது. வந்த போதிருந்தே அதிகம் நகராமல் ஒரே இடத்தில் நின்றதும் பின் அமர்ந்ததும் இது அவன் அறிந்த மித்ரா அல்லவே. என்ன மித்ரா, இன்னும் உடலில் அயற்சி இருக்கிறதோ? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. பிறகென்ன, எழுந்து வா. உன் தோட்டம் மிக அழகாக இருக்கிறதே, எனக்கு சற்றே சுற்றி காட்டு என்றபடி அவளை எழுப்பி கைப்பற்றி நடக்க இழுத்தவன் அவள் அப்படியே தோய்ந்து மீண்டும் ஆசனத்தில் சாய்ந்து கொண்டது கண்டு பதறிப்போனான். ஏன், என்ன ஆயிற்று மித்ரா? ஒன்றுமில்லை குமாரரே, ஊரை கூட்ட வேண்டாம், சிறிய காயம்தான். காயமா? எங்கே? அது காலில். எப்படி ஏற்பட்டது? இப்போது நித்திலனின் குரலில் ஐயம். நேற்று மாலையில் வழக்கம் போல ஊர் சுற்றி கொண்டிருந்து விட்டு வருகையில் ஓரிடத்தில் விழுந்து விட்டேன். முழங்கால் அருகே ஒரு மரத்தின் ஒடிந்த கிளை கத்தி போல கூரிய முனை கிழித்து விட்டது. கத்தி போலவா அல்லது கத்தியே தானா? சிராய்ப்பு காயம்தான். இரவிலேயே மருந்திட்டு கட்டிவிட்டேன். நாளைக்குள் சரியாகிவிடும். கண்களை தவிர்த்தபடி பேசினாலோ என்று தோன்றியது நித்திலனுக்கு. நித்திலனின் கண்கள் இமைக்காமல் அவளையே சில காலம் பார்த்து கொண்டிருந்தன. பிறகு கேட்டான், என்னை உள்ளே விடக்கூடாது என்று ஏன் சொன்னாய் மித்ரா? அது உங்களை பார்த்தால் எனக்கிருக்கும் கோபத்தில் ஏதாவது சொல்லிவிடுவேனோ என்றுதான். உண்மையாகவா? ஆம் என்று தலையசைத்தவள் அமைதியாக அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். சரி, பின்னர் சந்திப்போம் என்றபடி நகர்ந்தான் நித்திலன். குமாரரே. ம். இது குறித்து வேறேதும் தேவை என்றால், எங்காயினும் சென்று விவரம் அறிய வேண்டுமென்றால் சொல்லுங்கள். நானும் உடன் வருகிறேன். உமக்கு உதவியாக இருக்கும். திரும்பி அவளை கேள்வியாக நோக்கியவன் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு வெளியேறினான். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.